திருச்சிற்றம்பலம்.
30வது நாயனார் தண்டியடிகள் நாயனார் புராணம். நாட்டமிகு தண்டி அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டு தொகையில் கூறுகிறார். சோழ நாட்டிலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஊர் திருவாரூர் ஆகும். இந்த திருவாரூரில் தான் தண்டியடிகள் பிறந்தார். இவருக்கு பிறவியிலேயே இறைவன் கண்ணில்லா குறையை கொடுத்து விட்டார். எனினும் தனக்கு கண் தெரியவில்லையே என்று ஒரு நாளும் எண்ணியது கிடையாது. தன்னுடைய கண் இல்லாத நிலையை கருத்தில் கொள்ளாமல் இறைவனுக்கு தம்மால் இயன்ற சிவப்பணியை சிறப்பாக செய்து வந்தார். இந்த தண்டியடிகள் தினமும் கோவிலுக்கு செல்லும் போது எப்போதுமே கோவிலில் உள்ள தேவாசிரியர் மண்டபத்தில் உள்ள அனைவரையும் வணங்கிவிட்டுத்தான் அதன் பிறகு கோவிலை சுத்தம் செய்யும் பணியை செய்வார். கோவிலை தினமும் சுத்தம் செய்து இறைவனை வழிபட்டு வந்தார். ஒரு முறை திருவாரூர் கோயிலுக்கு அருகில் உள்ள குளமானது, திருக்குளமானது மிகவும் பழுதடைந்த நிலையில் இருந்தது. அந்த குளத்தில் தண்ணீர் இல்லை. மேலும் புற சமயத்தினர், அதாவது சமணர்களால் குளத்தை சுற்றியுள்ள பகுதியில் அனைத்துமே ஆக்கிரமிக்கப்பட்டு குளம் மிகவும் சிறியதாக இருந்தது. அதற்குள் தண்ணீரும் இல்லை. கோவில் குளத்தில் நீர் இல்லாததால் கோவிலுக்கு வரும் அடியார்கள் மிகவும் துன்புற்றனர். இதை அறிந்த தண்டியடிகள் மிகவும் மனம் வருந்தினார். ஆனால் மனதில் உறுதி கொண்டு குளத்தை தூய்மைப்படுத்தும் பணியை மேற்கொண்டார். இவருக்கோ கண் தெரியாது. எனினும் தண்டியடிகள் குளத்தை ஆழப்படுத்த வேண்டும் என்ற முழு முனைப்புடன் வரிசையாக கோல்களை ஊன்றி, குளத்தின் கரையிலிருந்து குளத்தின் நடுப்பகுதி வரை கோல்களை ஊன்றி அந்த கோல்கள் அனைத்தையும் கயிற்றால் கட்டினார். அதன் பின்னர் குளத்தில் உள்ள மண்ணை தோண்டி தலையில் சுமந்து கொண்டு கயிற்றை பிடித்து கொண்டே கரை ஏறுவார். கரையில் மண்ணை கொட்டுவார். மீண்டும் கயிற்றை பிடித்து கொண்டு மண்ணை தோண்டுவார். அதை போலவே கயிற்றை பிடித்து கொண்டு கரையில் கொட்டுவார். இவ்வாறாக தினமும் மண்ணை தோண்டி குளத்தை ஆழப்படுத்தி மண்கள் அனைத்தையும் குளத்தின் கரையில் கொட்டி வந்தார். ஆனால் இவருடைய இந்த பணியை தடுக்கும் பொருட்டு புற சமயத்தினர், அதாவது சமண சமயத்தினர் தண்டியடிகளை பார்த்து மிகவும் ஏளனம் செய்தனர். உனக்கு விழியும் குருடு, காதும் செவிடு என்று மிக கடுமையாக பேசி கயிற்றையும் கழியையும் அப்புறப்படுத்தினர். இதை அறிந்த தண்டியடிகள் மிகவும் மனம் நொந்து, நான் விழிப்புடத்தை அடையத்தான் போகிறேன், எனக்கு இறைவன் அருளால் கண் பார்வை மீண்டும் கிட்டும், நீங்கள் அனைவரும் அது சமயம் உங்களுடைய கண்களை இழக்கப் போகிறீர்கள் என்று சபதமிட்டார். அதை கேட்ட அவர்கள், நீ கண் பார்வை பெற்றால் நாங்கள் அனைவரும் இவ்வூரை விட்டு ஓடிவீரோம் என்று சபதமேற்றனர். இவ்வாறு இருக்க இறைவன் தண்டியடிகளின் கனவில் தோன்றி, நீ விழி பெறுவாய், உனக்கு கண் பார்வை கிட்டும், உன்னுடைய இந்த தொண்டை இகழ்ந்த அனைவரும் விழியை இழப்பார்கள், அவர்களுக்கு கண் பார்வை போகும் என்று கூறி மறைந்தார். இந்த கூற்றையே மன்னனது கனவிலும் தோன்றி கூறினார் இறைவன். மறுநாள் காலை மன்னன் அடிகளை கண்டு பேச அடிகளாரும் தண்டியடிகளும் குளத்தில் மூழ்கி எழுந்தார். குளத்தில் மூழ்கி எழுந்த மறு வினாடியே அவர் விழிகளை பெற்றார். தண்டியடிகளுக்கு கண் பார்வை கிடைத்தது. அதே நேரத்தில் அவரை இகழ்ந்து பேசிய அனைவரும் விழியை இழந்தனர். இவ்வாறு இருக்க சமணர்கள் தாங்கள் உரைத்தபடி தங்களுடைய விழி போகவே அனைவரும் ஊரை காலி செய்து ஊரை விட்டு ஓடினர். இதிலிருந்து நாம் அறிவது, இறைவனை மனதார யார் ஒருவர் நினைத்து தனக்கு எந்த குறை இருந்தாலும் சரி அதை பொருட்படுத்தாது இறைப்பணி செய்யும் அனைவரையுமே இறைவன் என்றுமே கைவிட மாட்டார். இது தண்டியடிகளின் வரலாற்றில் நடந்தது. இதை போலவே அனைவரும் இறைவனை முழு மனதுடன் நினைத்து தனக்கு எந்த குறை இருந்தாலும் அதை பொருட்படுத்தாது இறைவனை முழு மனதுடன் நினைத்து வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று நோயற்ற வாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.